முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வீட்டு வாசலில் இந்த பொருட்களை வைக்காதீங்க, ஒரு நல்லதும் நடக்கவே நடக்காதாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டு வாசலின் சில பொருட்களை வைக்கக்கூடாது. அவை என்னவென்று நாம் பார்க்கலாம். இந்து மதத்தில் வாஸ்து சாஸ்திரத்திற்கு என தனி சிறப்பு உண்டு. வீடு வாங்குவது, கட்டுவது முதல் வீட்டில் வைக்கும் பொருட்கள் வரை என அனைத்திற்கும் வாஸ்து விதிகள் உள்ளன. அந்த வகையில் வீட்டில் நுழைவாயிலில் சில பொருட்களை வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் அதனால் வீட்டில் நல்ல காரியங்கள் ஏதும் நடக்காதாம். ஏனெனில் வீட்டு நுழைவாயில் தான் ஒட்டுமொத்த வீட்டு ஆற்றல் மற்றும் அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கும். இதனால் தான் வீட்டு வாசலில் வாஸ்து மிகவும் முக்கியமானது என்று சொல்லப்படுகிறது. வீட்டு வாசலில் வைக்கக்கூடாத பொருட்கள். இன்னும் சொல்லப்போனால் வீட்டின் நுழைவாயிலிருந்து தான் நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல் வீட்டிற்குள் நுழையும். வீட்டின் நுழைவாயிலில் சரியாக இருந்தால் செழிப்பு, மகிழ்ச்சி, வெற்றி வீட்டில் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதே சமயம் வீட்டின் வாசல் மோசமாக இருந்தால் அது கண்ணீர், கவலை, துன்பத்தை தான் கொண்டு வரும். மேலும் வீட்டில் நுழைவாயிலில் வாஸ்து விதிகளை பயன்படுத்தினால் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி சூழ்ந்திருக்கும். எனவே வாஸ்துப்படி வீட்டிற்கு மகிழ்ச்சி மற்றும் செழிப்பிற்கான வீட்டு வாசலில் எந்த மாதிரியான பொருட்களை வைக்கக்கூடாது என்பதை பார்ப்போம். உடைந்த பொருட்கள். வாஸ்துப்படி உடைந்த பொருட்கள், ஓடாத கடிகாரங்கள் போன்றவற்றை வீட்டு நுழைவாயிலில் வைக்கவே கூடாது. அப்படி இருந்தால் உடனே அவற்றை அங்கிருந்து அகற்றிவிடுங்கள். ஏனெனில் இது வீட்டிற்கு எதிர்மறையான ஆற்றலை கொண்டு வரும் மற்றும் வீட்டில் மோசமான நிலையை ஏற்படுத்தும். மேலும் இந்த மாதிரியான பொருட்களை அங்கிருந்து அகற்றினால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் உருவாகும். கூர்மையான பொருட்கள். வீட்டு வாசலில் ஒருபோதும் கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்களை பார்வையில் படும்படி வைக்கக்கூடாது என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. ஏனெனில் இவை வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும் மற்றும் வீட்டில் விரும்பத்தகாத நிகழ்வை உருவாகும். வேண்டுமானால் அவற்றை வீட்டில் ஏதாவது பாதுகாப்பான இடத்தில் வையுங்கள். இப்படி செய்வதன் மூலம் நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டில் வரும். வாடிய செடிகள். வீட்டு நுழைவாயில் எக்காரணம் கொண்டும் வாடிய செடிகளை வைக்கவே கூடாது. ஏனெனில் அவை வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வருவது மட்டுமின்றி வீட்டில் துரதிருஷ்டத்தை உருவாக்கும். மேலும் வீட்டில் உள்ளவர்களுக்கு எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். அதற்கு மாறாக நல்ல செழிப்பாக இருக்கும் செடிகளை வீட்டு வாசலில் வைக்கலாம்.
இது உங்களது வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் மற்றும் வீட்டில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கும். அடர் பொருட்கள். வீட்டு வாசலில் ஒருபோதும் அடர் நிற பொருட்களை வைக்க வேண்டாம். அதாவது கருப்பு நிறத்தில் இருக்கும் மேட், சிலைகள் போன்ற பொருட்களை வைப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இவை எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். அதற்கு பதிலாக நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும் பிரகாசமான இடத்தில் இருக்கும் பொருட்களை வீட்டு நுழைவாயிலில் வைக்கலாம். இவை நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். குப்பை தொட்டி. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டின் உள்ள வாள்களில் ஒருபோதும் குப்பை தொட்டி வைக்கவே கூடாது. ஏனெனில் குப்பை தொட்டி எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து உங்களது வீட்டிற்கு கொண்டு வரும். இதனால் வீட்டில் அதிர்ஷ்டம் நுழைவது தடுக்கப்படும். எனவே உங்கள் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றலை கொண்டு வர குப்பை தொட்டியை வாஸ்துப்படி எங்கு வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். இதனால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு, நல்விணக்கம் பெருகும். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.